வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்கா மற்றும் china இதை பத்தியான ஒரு முக்கியமான ஜியோபொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போறோம். தயவுசெய்து லைக் பண்ணுங்க, அதே மாதிரி உங்க கமெண்ட்ஸை மறக்காம பதிவிடுங்க. இது நம்ம எல்லாரையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, அதனால ஃபுல்லா பாருங்க. சைனாக்கு அமெரிக்கா மேல இருக்கக்கூடிய பகை, அமெரிக்கா சைனாவுடைய ரைவல்ரி இது எல்லாமே தெரியும். ட்ரம்ப் வந்ததுல இருந்து சீனாவை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. ஃபெனடைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய குடும்பங்களை அளிக்கக்கூடிய அந்த போதைப் பொருள், இதை அதிக அளவுக்கு அமெரிக்காக்குள்ள கொண்டு வர்றது china தான். இதோடைய கருவூலம் அப்படின்றது china. அதன் பிறகு இதை மெக்சிகோ மற்றும் கனடா நாடுகளோட துணையோடைய, அங்க இருக்கக்கூடிய ட்ரக் கார்டல்ஸோட துணையோடைய அமெரிக்காக்குள்ள கொண்டு வராங்க. இதை நிறுத்தாத வரைக்கும் நான் இந்த மூன்று நாடுகள் மேல கடுமையான இறக்குமதி வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. china மேல கூடுதலா 10%, கனடா மற்றும் மெக்சிகோ மேல 25% அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. உடனடியா கனடா இதுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தாங்க. அவரோட கவர்னர் ட்ரூடோ அவர்கள் நாங்களும் பதிலுக்கு வரி விதிப்போம்லாம் சொன்னாரு. பட் நேற்று இரவு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ மெக்சிகோ கனடாவும் இவங்க கிட்ட ஒரு அமெரிக்காட்ட ஒரு அக்ரிமெண்ட்டை வராங்க அப்படின்றத பாக்குறோம். china 10% இவங்க மேல அடிஷனலா வரி விதிச்சிருக்காங்கன்ற போது ஏற்கனவே 15% இருக்கு. ஸோ 25% இறக்குமதி வரி அப்படின்றது சீனாவை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றத டீட்டெயிலா போவோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இன்சிடென்ட், சீனாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறையுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் ஸ்போக்ஸ் பர்சன் எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை செஞ்சிருக்காரு. அந்த பதிவோட கிரக்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபெனடைல் அப்படின்றது ஒரு ஃபிரிம்சி எக்ஸ்கியூஸ், ஒரு தரமற்ற ஒரு தரங்கெட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் இது. அமெரிக்காவுடைய இந்த ட்ரேடு தாரிஃபுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய காரணம் அப்படின்றது கேவலமா இருக்கு அப்படின்றது ஃபர்ஸ்ட். இது அமெரிக்கா தான் இந்த ஃபெனடைல் கிரைசிஸுக்கு இந்த பிரச்சனைக்கு காரணம், வெளியில இருந்து யாருமே கிடையாது. நாங்க அமெரிக்காவுக்கு உதவிக்கிட்டு இருக்கோம் இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு. ஆனா அமெரிக்கா இதை வச்சு எங்களை பிளாக்மெயில் பண்றாங்க. நாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எவ்வளவு தூரம் உதவி செஞ்சிருக்கோம், ஆனா எங்களையே வந்து இவங்க தண்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு intimidation does not scare us அப்படின்னு சொல்றாரு. இந்த பயமுறுத்தலுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம். Bullying doesn't work with us. இந்த கையை முறுக்கிறது, இந்த அதட்டி பார்க்கறது, இதெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, எங்ககிட்ட வேலைக்கு ஆகாது. Not a right way to deal China. சைனாவை கையாளுறதுக்கு இது ஒரு தவறான ஒரு செயல், தவறான ஒரு அணுகுமுறை அப்படின்றாங்க. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, speak to us as equals. நல்லா கவனிங்க, இந்த பதிவுல நிறைய அர்த்தம் இருக்கு. Speak to us as equals, நீ நானும் சமன் உட்காந்து என்கிட்ட பேசு, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம்னு சொல்லி பேசி தீர்க்கலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், என்ன பண்றோம்னு பண்ணலாம். ஆனா இதை பண்ணாம எங்களை இந்த கையை முறுக்கிறது, மிச்ச நாடுகள் மாதிரி எங்ககிட்ட பண்றது, இது மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்க தாரிஃப் இறக்குமதி போரா இருந்தாலும் சரி, ட்ரேட் வர்த்தக போரா இருந்தாலும் சரி, ஆர் எனி அதர் வார், நல்லா கேளுங்க, tariff, trade or any other war, எந்த விதமான போரா இருந்தாலும் நாங்க சண்டை போறதுக்கு ரெடி அப்படின்றது தான் இந்த ட்வீட்டோட இந்த எக்ஸல பதிவோடைய கிரக்ஸ். இப்போ 5 விஷயம். ஃபெனடைல் அப்படின்றது உன் பிரச்சனை, அது ஏன் பிரச்சனை கிடையாது. உனக்கு நான் ஹெல்ப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ ஹெல்ப் பண்றவனையே தண்டிக்கணும்னு ட்ரை பண்ற. இந்த கையை முறுக்கிறது, இந்த அதட்டி பேசுறது, எங்களை வந்து அடக்கணும்னு நினைக்கிறது, அச்சுறுத்தணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து china வந்து ஏத்துக்காது. இது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. அப்படின்னா மிச்ச நாடுகளை நீங்க கனடாவை டீல் பண்ற மாதிரியோ இல்லை உக்ரைனை டீல் பண்ற மாதிரியோ நீங்க china வை டீல் பண்ண முடியாது. ஸ்பீக் டு வேர்ஸ் equal ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்பீக் டு வேர்ஸ் ஈக்குவல்ஸ், சரிசமமா உட்காந்து பேசுவோம் அப்படின்ற போது நான் உனக்கு சமமான ஒரு சக்தி, நான் ஒரு உலகத்துல உனக்கு சமமான ஒரு பவர் அப்படின்றத இவங்க அமெரிக்காவுக்கு சொல்றாங்க. அதன் பிறகு கடைசியா வந்து ஸ்ட்ரெயிட் வார்னிங்ல வந்து எதுவுமே கிடையாது. எந்த சண்டையா இருந்தாலும் சரி, நீ வர்த்தகத்துல சண்டை போடுறியா நாங்க ரெடி, வேற எந்த மாதிரியான சண்டையா யுத்தமா இருந்தாலும் நாங்க ரெடி அப்படின்ற போது மிலிட்ரி இதையும் அவங்க டைரக்டா மீன் பண்ணி தான் சொல்றாங்க china. ஓகே, இப்போ இதோடைய china ஏதோ ஒன்று போட்டு போயிட்டாங்க அப்படின்னு கிடையாது. இதை யாரை வச்சு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த பக்கம் இந்த எச்சரிக்கையை கொடுத்தது வந்து ட்ரம்ப் அவர்கள் நேரடியா, அமெரிக்காவுடைய அதிபர், உலகத்தோடைய நம்பர் 1 பவர்ஃபுல் பர்சன். இந்த பக்கம் இதுக்கு பதிலடி கொடுக்கறது அவங்களுடைய வெளியுறவுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், ஒரு சாதாரண ஒரு செய்தி தொடர்பாளர். அப்போ இவர் Xi Jinping ஒரு மிகப்பெரிய பேரரசர், அவருடைய ஒரு சிற்றரசருக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு குமாஸ்தாவை விட்டு தான் நாங்கள் பதில் கொடுப்போம், உங்க ரேஞ்சே அவ்வளவுதான் அப்படின்னா அந்த ஈகோவையும் china வந்து காமிக்கிறாங்க. மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து அமெரிக்கால ஏற்படுத்தியிருக்கு. இன்ஃபேக்ட் china க்கு ஆதரவா பேசக்கூடிய அமெரிக்கர்கள் செனட்டர்ஸ் பல பேரே வந்து இதை பார்த்து கொந்தளிச்சு போய் பதிவு போட்டிருக்காங்க. ஓகே, இது ஒரு சைடு. இப்போ அந்த ஃபெனடைல்ல இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய DEA அப்படின்ற ஒரு புலனாய்வு அமைப்பு, அதோடைய ரிப்போர்ட் உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும். அந்த ரிப்போர்ட் 4 பக்கம் ரிப்போர்ட் தான், படிச்சு பாருங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்றது புரியும். அதோடைய லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதோட லிங்க் உங்களுக்கு டெலிகிராம்லையும் கிடைக்கும், வாட்ஸ்அப்லையும் கிடைக்கும். 4 பேஜ் PDF file, அதை படிச்சு பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃபெனடைல் அப்படின்றது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா china. china ல உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்ல, அதே மாதிரி ஸ்டாம்ப்பு, டை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மெயில் மூலியமா, china வோட தபால் மூலியமாவும் வேற சில மார்க்கங்கள் மூலியமாவும் அமெரிக்காக்குள்ள வருது.
ஸோ பவுடர் ஃபார்மு, ஸ்டாம்ப்பு, சின்ன சின்ன மோல்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு 10 கிராம், 15 கிராம், 20 கிராம் அப்படின்னு சொல்லி இது உள்ள வருது. அதன் பிறகு இதை அமெரிக்கால ரெண்டாவது ப்ராசஸ் எடுத்தீங்கன்னா மெக்சிகோவில் இருக்கக்கூடிய கார்ட்டல், கனடால இருக்கக்கூடிய கார்ட்டல் இதை ஹெராயினோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஓபியாட் ஃபார்முக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா ஹெராயின் நேரடியாக விற்கும்போது அது காஸ்ட்லி, இதோட விற்கும் போது ஒரு சீப் அடிட்டிவ் இது பண்ணி அதை விட அதிகமான போதை உற்பத்திக்கான கொடுக்கறதுக்கான ஒரு இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதுல சில ப்ராடக்ட்ஸ் வந்து உருவாக்கப்பட்டு ஃபெனடைல் வேற ஒரு போதைப் பொருளோட உருவாக்கப்பட்டு உருமாற்றப்பட்டு இது கனடால இருந்து வருது. ஸோ ஃபர்ஸ்ட் china, ரெண்டாவது மெக்சிகோ, மெக்சிகோல இருந்து அமெரிக்கா, ரெண்டாவது அமெரிக்கால china, கனடா, இப்போ அமெரிக்காக்குள்ள வருது. மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இத நேரடியா அமெரிக்காக்குள்ள கொண்டு வந்து இல்லீகல் ஃபேக்டரிஸ் வச்சு அங்க இதை ஹெராயினோட மிக்ஸ் பண்ணி வேற ஒரு போதைப் பொருளா அது மாத்துறது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த பவுடர் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய இதை பிரேக் பண்ணி கட் பண்ணி டைல்யூட் பண்ணி இதை கவுண்டர் ஃபீட் மெடிசனா, தலைவலி, உடம்பு வலி, மேஜரா பாத்தீங்க அப்படின்னா பெயின் கில்லர்ஸ், பெயின் கில்லர்ஸ்ல தான் இதை அதிகமா பயன்படுத்துறாங்க அமெரிக்கால. பெயின் கில்லர் ஒரு நிறுவனம் தயாரிக்குதுன்னா அதே மாதிரியான ஒரு லேபிள் ஒட்டி, இதை நம்ம நாட்டிலே நிறைய பார்த்துருக்கிறோமோ, அதுக்குள்ள இதை மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் பில்லா இருக்கு. ஸோ அப்போ யாரெல்லாம் போயிட்டு நீங்க ஒரு கேஷுவலா ஒரு அமெரிக்கால ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு போயிட்டு ஒரு மெடிக்கல் ஸ்டோர்ல கொடுத்து இந்த போதைப் பொருளை உங்களால வாங்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ரீகர்சர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஃபெனடைல இது ஒரு வேதிப்பொருள், வேற ரெண்டு வேதிப்பொருளை மிக்ஸ் பண்ணி தான் அது வரும், ரெண்டோ இல்லை மூணோ, அதை வந்து ப்ரீகர்சர்ன்னு சொல்லுவாங்க. அதையும் ரொம்ப சாமர்த்தியமா அமெரிக்கால இருந்து இதுக்கு கடத்திட்டு வராங்க, கனடா இது இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் பார்டர், அதாவது மெக்சிகோல நெக்கச்சக்கமான ஃபேக்டரிஸ், இல்லீகல் ஃபேக்டரிஸ் இந்த ப்ரீகர்சரை கொண்டு வந்து ஒன்னு ஃபெனடைல் பவுடர் நேரடியா வருது, இல்ல ஃபெனடைல உருவாக்குறதுக்கான அந்த வேதிப்பொருளை ப்ரீகர்சர்னு சொல்ல வேதிப்பொருளை மெக்சிகோல கொண்டு வந்து அதை பிறகு ஃபெனடைலா மாத்தி பவுடரா மாத்தி அமெரிக்காக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு நேஷனல் கிரைசிஸா இருக்கு. பட் இதுல இன்னொரு விஷயம் நம்ம நல்லா கவனிக்க வேண்டியது, இந்த மேப் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த போதைப் பொருள் எங்க இருந்து எங்க போகுது அப்படின்ட்டு. இதுல இந்தியாவையும் அமெரிக்காவுடைய உளவுத்துறை சுட்டி காமிச்சிருக்காங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள், அதாவது china ல இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏபிஐன்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் பார்மாக்யூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ் நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம உலகத்துக்கே அதிகமா மருந்து தயாரிச்சு கொடுக்கறது இந்தியா. அந்த மருந்தோடைய மூலப்பொருள் அப்படின்றது நம்ம china ல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல இந்த ப்ரீகர்சரா இருக்கக்கூடிய ரெண்டு வேதிப்பொருள்கள், ஒன்று வந்து என்பிபி, இன்னொன்று வந்து ஏஎன்பிபி. இது ரெண்டையும் வேற சில காரணங்களுக்காக இங்க மெடிசன் தயாரிக்கிறதா china ல இருந்து இங்க இந்தியால இம்போர்ட் பண்ணி இவங்க மெக்சிகோல என்ன வேலை பண்ணாங்களோ, அதாவது ஃபெனடைல உருவாக்கி இங்க இருந்து அமெரிக்காக்கு அனுப்புறது. ஸோ china ல இந்த என்பிபி ஏஎன்பிபி ரெண்டு ப்ரீகர்சரை வச்சு ஃபெனடைல் அப்படின்ற அந்த பவுடரை உருவாக்கி நேரடியாக அமெரிக்காவுக்கு கனடாவும் மெக்சிகோ மூலியமாவும் கொண்டு போறது. இன்னொன்று இந்த ஏஎன்பிபி மற்றும் என்பிபி இதை ரெண்டையுமே மெக்சிகோக்கு அனுப்பிச்சு அதை பிறகு அங்க ஃபெனடைலா மாத்தி பிறகு அமெரிக்காக்குள்ள அனுப்புறது. இது ரெண்டாவது. இப்ப மூணாவது அமெரிக்காவுடைய அலாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு இந்த என்பிபி மற்றும் ஏஎன்பிபியை உள்ள அனுப்பிச்சு, china ல இருந்து இங்க உள்ள அனுப்பிச்சு, இங்க இருக்கக்கூடிய ட்ரக் கார்டல் எங்க வரைக்கும் தொடர்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மெக்சிகோ வரைக்கும். china, மெக்சிகோ இது எல்லாத்தோடும் சேர்த்து அந்த ட்ரக் கார்டலோட தொடர்பு இருக்கு. இவங்க இந்தியால இல்லீகலா ஃபேக்டரிஸ் வச்சு இதை உருவாக்கி இதை இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க அப்படின்றதுதான். இப்ப அமெரிக்காவுடைய பிரச்சனை என்னன்னா, china வோட இதை அவங்க ஸ்க்ரூட்டினைஸ் பண்றாங்க. வந்து ட்ரம்ப் வந்த உடனே அமெரிக்கன் போஸ்ட் china ல இருந்து வரக்கூடிய தபாலை வந்து நிறுத்தினாருன்றதை பார்த்தோம். சம்பந்தம் இல்லாம இருந்தாலும் எதுக்கு போய் தபால் நிறுத்தினாங்க கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மையான ரீசன். இந்தியா அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷன். இப்ப இந்தியால இருந்து போறக்கூடிய பொருட்களை அவங்க china அளவுக்கு அப்படியே சந்தேக கண்ணோட பார்க்க மாட்டாங்க. நிதர்சனமான உண்மை இது. இப்போ இந்தியாவுக்கும் அந்த பிரச்சனை வந்திருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்பெசிபிக் இன்சிடென்சஸ் நம்ம பார்க்கலாம். 2017 இதே டிஏவோட இன்டெலிஜென்ஸ் வந்து நம்மளுடைய இந்திய உளவுத்துறைக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அந்த தகவலின் பேர்ல 2018 மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய இந்தோர்ல ஒரு பெரிய ரெய்டு ஒன்று பண்ணி அங்க ஒரு இல்லீகல் ஃபேக்டரியை பிடிக்கிறாங்க நம்மளுடைய காவல்துறை, நம்மளுடைய நார்கோட்டிக்ஸ். இதை வந்து சைனாலோவோ கார்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைனலோவோ கார்டல்ல இப்போ ஒரு இந்தியன் லிங்க்கும் வருது. நம்ம சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த 2 வருடங்கள்ல தமிழ்நாட்டை சேர்ந்த சில ஆட்கள்லாம் போயிட்டு டெல்லியில ரொம்ப பிரபலமானாங்க. இது எல்லாமே இப்ப இந்த ரேடார்ல வருதுன்றது பாருங்க. இதோட ஃபாலோ அவுட் என்னன்றதை நான் அதுக்கப்புறமா சொல்றேன். அதன் பிறகு பாத்தீங்கன்னா 2018 மும்பையோட ஆன்டி நார்கோட்டிக்ஸ் பீரோ, அவங்களோட காவல்துறையோட ஆன்டி நார்கோட்டிக்ஸ் பீரோ வந்து 100 kg NPPயை பிடிக்கிறாங்க. மும்பையில 4 பேரை கைது செய்யறாங்க. இது ரெண்டு வந்து சாம்பிள். இப்ப அமெரிக்க உளவுத்துறையும் இந்தியா அரசாங்கமும் ஒன்னு சேர்ந்து இதுல பயணிச்சுட்டு இருக்காங்க, ஒன்னு சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஃபேக்டரி china ல இருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்த அந்த என்பிபி ப்ரீகர்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டு வந்து ஃபெனடைல இங்க இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி. அமெரிக்காவுடைய மொத்த மருந்துமே ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா ஜென்ரிக் மெடிசன்ஸ் சொல்லக்கூடிய இது இந்தியாவை நம்பி தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். இப்போ இந்த ட்ரேடு வாருக்கு நாங்க ரெடி அப்படின்னு சொல்லும் போது அமெரிக்கா எவ்வளோ ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 143.5 பில்லியன் டாலர். அமெரிக்கா china இருந்து இறக்குமதி பண்றதுன்னு பாத்தீங்கன்னா 439 பில்லியன் டாலர். கிட்டத்தட்ட 300 பில்லியன் டாலர் அமெரிக்கா ஏற்றுமதி கம்மியா செய்து இறக்குமதி அதிகமா செய்து china ல இருந்து. ஸோ இப்போ ரெண்டு பேரும் டாரிஃப் வச்சுட்டாங்கன்னா இதுல சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் யாருக்கு இதுல பாதிப்பு அதிகம்ட்டு. அமெரிக்கா என்ன ஏற்றுமதி பண்ணுது? அமெரிக்கா ஏற்றுமதி பண்றது அதிகமா பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்னு சொல்லக்கூடிய pork, chicken, beef, soya beans இதெல்லாமே china க்கு நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பீஃப் அண்ட் போர்க் இல்லாம அந்த மக்கள் சர்வே ஆக மாட்டாங்க. இப்ப இதுல சீன அரசாங்கம் வரி விதிச்சாங்க அப்படின்ற பட்சத்துல அங்க லோக்கல்ல பெரிய விலையேற்றம். அதே மாதிரியான அமெரிக்காவுக்கும் இம்பாக்ட் இருக்கு. அதுக்கு என்னென்னு வருவோம். எனர்ஜி, எரிபொருள் சம்பந்தப்பட்ட பொருட்களை china வந்து அதிகமா அமெரிக்காட்ட இருந்து இறக்குமதி பண்றாங்க. ஹை வேல்யூ மெஷினரிஸ் அதிகமா இறக்குமதி பண்றாங்க. ஃபின்டெக்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் இறக்குமதி பண்றாங்க, சர்வீசஸை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய இந்த காப்புரிமையை அங்கிருந்து வாங்குறாங்க. இது china க்கு அமெரிக்கா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது. china ட்ட இருந்து அமெரிக்கா இம்போர்ட் பண்ணக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். ஒயிட் கூட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, consumer goods, electronics, textiles, machinery, furniture, household items, இந்த மாதிரி chemical precursor, rare earth minerals, இதுதான் இவங்க மெயினா இது பண்றாங்க. இப்ப அமெரிக்கா விதிக்கக்கூடிய இந்த 10% டாரிஃபுக்கு நாங்க எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சீனா சொன்னாலும் சீனா ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. இப்போ அமெரிக்காவுடைய அந்த அதிரடிக்கு, குறிப்பா ட்ரம்ப்போட அதிரடிக்கு மெக்சிகோ இப்போ வழிக்கு வந்ததை பார்த்தோம், கனடா வழிக்கு வந்ததை பார்த்தோம், உக்ரைன் இப்போ வெள்ளை கொடி எடுத்துட்டு ஜெலன்ஸ்கி திரும்ப நாங்க பண்ணது நாங்க வெள்ளை மலையில் நடந்து தப்புன்னு சொல்றாரு. ஆனா china இங்க எதிர்த்து நிக்கிறாங்க அப்படின்னா china ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க அப்படின்றதுதான் அர்த்தம். china ப்ரிப்பேர் ஆகுறாங்க அப்படின்ற போது china வால அமெரிக்காவை மொத்தமா எதிர்த்து நின்ன முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ரெண்டு பக்கமும் டேமேஜ் நடக்கும். ஆனா யார் இதை தாங்கக்கூடிய சக்தி இருக்குன்றது மிக மிக முக்கியமான இடம். china வுடைய டொமஸ்டிக் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில எழுதி வச்சுக்கங்க, இது கண்டிப்பா china வால ரொம்ப வருடம் இதை எடுத்துட்டு போக முடியாது. ட்ரேட் வார ஏதாவது ஒரு இடத்துல அவங்க பேசி தீர்க்க தான் வேணும். ஆனா தாங்க தங்க ஸ்டாண்டை விட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த போருக்கும் தயார் அப்படின்னு சொல்லி சீனா நேரடியா அமெரிக்காவுக்கு சவால் விட்டது அப்படின்றது வரலாற்றிலே இதுதான் முதல் முறை. எந்த விதமான போருக்கும் நாங்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப அமெரிக்காவுடைய சீனா ஆதரவாளர்கள் எலான் மஸ்க் போன்றவங்க, இனி இவங்களுடைய அந்த சீனா லாபி அப்படின்றது பெரிய லெவல் இதாவது. ஏன்னா ட்ரம்ப் இப்போ உலகத்துக்கே நான் தான் டான் அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காரு. ட்ரம்ப் கண்டிப்பா இதுக்கு ரியாக்ட் பண்ணியே ஆகணும், வேற வழியே கிடையாது. இல்ல ட்ரம்ப் ஒரு வீக் தலைவரா பார்க்கப்படுவார். சின்ன சின்ன நாடுகளை மட்டும் நீங்க அதட்டுறீங்க, சீனாட்டெல்லாம் நீங்க இது பண்றீங்க அப்படின்ட்டு. இதோடைய மிகப்பெரிய பெனிஃபிஷரி அப்படின்றது அமெரிக்காவுடைய சில நண்பர்கள் என்கிட்ட பேசினது, இந்தியா நீங்க பாப்கார்ன் வச்சுட்டு இந்த படத்தை பார்க்கலான்ட்டு. மிகப்பெரிய பெனிஃபிஷரி இது வந்து இந்தியா. ஆனா இந்த சைனாவிட்டிருந்து வரக்கூடிய மேனுஃபேக்சரிங் அமெரிக்கா நாளைக்கு மாத்துவாங்க. அந்த மாத்தி அதை எடுக்கக்கூடிய அளவுக்கு, போட்டி போடக்கூடிய அளவுக்கு நாம இருக்கிறோமா அப்படின்னா சாரி டு சே இல்லை. மின்சார கட்டணம் அதிகம், இங்க இருக்கக்கூடிய லேண்ட் மாஃபியா, இங்க இருக்கக்கூடிய லேண்ட் அக்வசேஷன் அப்படின்றது இன்னைக்குமே ஒரு குதிரை கொம்பு. சாதாரண மக்கள்லாம் போய் அவ்வளோ ஈஸியா லேண்டெல்லாம் வாங்கி தொழில் ஆரம்பிக்க முடியாது. இந்திய அரசாங்கம் இந்த 29 மாநில அரசுலையும் ஒன்னா சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலிசியை அரசியலை தூக்கி ஒரு 2-3 வருடம் ஓரம் வச்சுட்டு இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து செயல்பட்டாங்க அப்படின்ற போது இந்த இடத்துல வரலாற்றிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இப்ப நமக்கு கிடைக்க போகுது. இந்த 4 வருடத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ரம்ப்பை நேரடியா எதிர்க்காம இந்தியா தனக்கு வேண்டியதை அப்படியே கொஞ்சமா சாதிக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஏப்ரல் 4க்கு அப்புறம் இந்தியா மேலேயும் அவங்க வந்து கடுமையான டாரிஃப் கொடுப்போனாலும் இந்த மாதிரி china பண்ண ரிட்டோரிக் மாதிரி பேசல. ஏன்னா ஷி ஜின்பிங்கோடைய பாப்புலாரிட்டி அப்படின்றது கம்மியாயிட்டே இருக்குது அவங்க நாட்டுல. உள்நாட்டுல சீனாவுடைய ஆதரவாளர்கள் சீனா அங்க போயிட்டாங்க, நீங்க சீனாவை குறை சொல்லிட்டு இருக்கீங்க, சீனாவை குறை சொல்றது மட்டுமே கண்டிப்பா கிடையாது. ஜியோ பாலிட்டிக்ஸ்ல நல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிரியோடைய உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு நீங்க பார்க்கும் பொழுது எதிரியோட வீக்னஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியணும். எந்த இடத்துல அவங்க வீழ்ந்துட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியணும். இப்போ மூன்றாவது முறையா உலகத்திலேயே எங்கேயுமே வரலாற்றிலே நடக்காது, சீனா நண்பர்களே கொஞ்சம் கேளுங்க, மூன்றாவது முறையா அவங்களுடைய டொமஸ்டிக் கன்சப்ஷனை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்டிமுலஸ் கொடுக்குறாங்க. 23ல கொடுத்தது ஃபெயில் ஆயிருக்கு, 24ல கொடுத்தது ஃபெயில் ஆயிருக்கு. மூன்றாவது முறையா ஐசியூல இருக்க பேஷண்ட்டுக்கு ஒரு இன்ஜெக்ஷனை கொடுத்து எப்படியாவது காப்பாத்தணும்னு பாக்குறாங்க. இந்த நிலைமையில தான் china இருக்கு. இந்த நிலைமையில தங்களுடைய 30% நாட்டோடைய ஜிடிபி ஏற்றுமதியை நம்பி இருக்குது. அந்த ஏற்றுமதியில கிட்டத்தட்ட 60% பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்காவை நம்பி இருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மோதும் போது சீனாவுக்கும் உள்நாட்டுல ஒரு பெரிய பாதிப்பு வரும். இப்ப இந்தியாவுக்கு இதனால நல்ல செய்தி அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஒரு இடத்துல இந்தியா கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த இடத்த she Jinping dilute பண்ணணும் அப்படின்னு நினைச்சாப்புலன்னா உடனடியா அருணாச்சல் பிரதேஷ்லயோ இல்ல திபெத் எல்லையிலயோ இல்ல லடாக்லயோ இந்தியாவோடைய ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு ஒரு சிறு லெவலுக்கான கான்ஃபிளிக்டை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இது நம்ம மேல இருக்கக்கூடிய பாலிசி மேக்கர்ஸுக்கு நல்லா தெரியும். வரக்கூடிய காலங்கள் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது ஜியோ பாலிட்டிக்ஸ். தொடர்ந்து இதை பாருங்க. ஒரு பிரதர்லி அட்வைஸ், ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்க தயவு செய்து இப்ப போய் கேம்பிள் பண்ணாதீங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய நீங்க வல்லுநர்களா இருந்தாலும் உங்க குருக்கள் இருந்தாலும் இப்போ மார்க்கெட் எப்படி ஸ்விங் ஆகும் என்ன ஆகும்ன்றது தெரியாது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.